அனைவருக்கும் வணக்கம். Naadhabrahmam யூடியூப் சேனல் வழங்கும் நலம் தரும் பதிகங்களின் 24ஆம் பகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்று நாம் காண இருப்பது அப்பர் சுவாமிகள் அவர்கள் அருளிய திருக்குறுந்தொகை 5ஆம் திருமுறை. பல்வேறு சிவத்தலங்களில் உழவார பணி செய்து தில்லை அம்பலத்திற்கு வருகை தந்த அப்பர் பெருமான் ஆடல் அரசனான நடராஜ பெருமானின் ஆடலில் மயங்கி, உலகே இந்த ஆடலில்தான் இருக்கிறது, அத்தகைய ஈசனின் இந்த நடனத்தை மறுபடியும் காண இயலுமோ? என் உடம்பில் உயிர் உள்ள வரையில் நான் சிதம்பரநாதனின் திருவடிகளை பற்றி இருப்பேன். இதனால் எந்த வினைகளும் எனக்கு ஒரு துன்பமும் செய்ய வல்லன அல்ல என்று கூறுகிறார். ஞானிகளும் தேவர்களும் வேண்டும் வரங்களை அருளிச் செய்யும் தில்லையம்பலநாதனின் திருவடிகளை கைகூப்பித் தொழுவோரை காலன் அணுக மாட்டான். அயனும் ஹரியும் கண்டறியாத ஜோதிஸ்வரூபன் தில்லையில் பதஞ்சலி வியாகரபாதருக்கு அருள் செய்கிறான். திரிபுரம் எரித்து மேருவாகிய வில்லை வளைத்து அருளும் தில்லை நகரை நோக்கி கை கூப்பித் தொழுவோருக்கு இல்லை துன்பங்கள். ஆம், நாமும் இந்த கார்த்திகை சோமவார திருநாளில் உமையொரு பாகனாம் கைலாயநாதனின் ஈசனை புகழ்ந்து பாடுவோம். அன்னம் பாலிக்கும் தில்லை என்ற திருநாவுக்கரசரின் திருக்குறுந்தொகை 5ஆம் திருமுறை, ராகம் சிவரஞ்சனி, தலம் தில்லை கோயில். பதிகப் பலனாவது பேரின்ப வீடு நல்கும் தில்லையை போற்றுவோருக்கு துன்பம் ஒருபோதும் இல்லை என்பதாவது. திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம், அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம், பொன்னம் பாலிக்கும் மேலுமே பூமிசை, அன்னம் பாலிக்கும் தில்லை சிற்றம்பலம், பொன்னம் பாலிக்கும் மேலுமே பூமிசை, எண்ணம் பாலிக்குமாறு கண்டு இன்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. எண்ணம் பாலிக்குமாறு கண்டு இன்புற இன்னம் பாலிக்குமோ இப்பிறவியே. அரும்பற்ற பட ஆய்மலர் கொண்டு நீர் சுரும்பற்ற பட தூவி தொழுமினோ கரும்பற்ற சிலை காமனை காய்ந்தவன் பெரும்பற்ற புலியூரெம் பிரானையே. கரும்பற்ற சிலை காமனை காய்ந்தவன் பெரும்பற்ற புலியூரெம் பிரானையே. அரிச்சுற்ற வினையாலடர் புண்டு நீர் எரிச்சுற்ற கிடந்தாரென்ற எலவர் சிரிச்சுற்று பல பேசப்படா முன்னம் திருச்சிற்றம்பலம் சென்றடைந்துய்மினே. சிரிச்சுற்று பல பேசப்படா முன்னம் திருச்சிற்றம்பலம் சென்றடைந்துய்மினே. திருச்சிற்றம்பலம் சென்றடைதுய்மினே. அல்லல் என் செய்யும் அருவினை என் செய்யும் தொல்லை வல்வினை தொந்தம் தான் என் செய்யும் தில்லை மாநகர் சிற்றம்பலவனார்க்கு எல்லை இல்லதோர் அடிமை பூண்டேனுக்கே. அடிமை பூண்டேனுக்கே. ஊனில்லாவி உயிர்க்கும் பொழுதெல்லாம் நானிலாவி இருப்பனின் நாதனை ஊனில் ஆவி உயிர்க்கும் பொழுதெல்லாம் நானிலாவி இருப்பனின் நாதனை தேனிலாவிய சிற்றம்பலவானார் தேனிலாவிய சிற்றம்பலவானார் நிலாவி இருக்கவும் வைப்பரே. சிட்டர் வானவர் சென்று வரம் கொள்ளும் சிட்டர் வாழ்த்தில்லை சிற்றம்பல துறை சிட்டன் சேவடி கைதொழ செல்லும் சிட்டர் பாலணுகான் செரு காலனே. சிட்டன் சேவடி கைதொழ செல்லும் சிட்டர் பாலணுகான் செரு காலனே. ஒருத்தனார் உலகங்கட்கு ஒரு சுடர் திருத்தனார் தில்லை சிற்றம்பலவனார் விருத்தனார் இளையார் விடம் முண்டையம் அறுத்தனார் அடியாரை அறிவாரே. அறுத்தனார் அடியாரை அறிவாரே. விண் நிறைந்ததோர் வெவ்வழலின் ஒரு எண் நிறைந்த இருவர்க்கு அறிவொணா கண் நிறைந்த கடிபொழில் அம்பலத்து உள் நிறைந்து நின்றாடும் ஒருவனே. உள் நிறைந்து நின்றாடும் ஒருவனே. வில்லை வட்டப்பட வாங்கிய உணர்த்தம் வல்லை வட்டம் அதில் மூன்றுடன் மாய்த்தவன் தில்லை வட்ட திசை கை தொழுவார்வினை ஒல்லை வட்டங்கடந்து ஓடுதல் உண்மையே. நாடி நாரணன் நான் முகன் என்றிவர் தேடியும் திரிந்தும் காண வல்லரோ. மாட மாளிகை சூழ்தில்லை அம்பலத்து ஆடிப்பாதம் என் நெஞ்சுள் இருக்கவே. ஆடிப்பாதம் என் நெஞ்சுள் இருக்கவே. மதுரவாய் மொழி மங்கையோர் பங்கினன் சதுரன் சிற்றம்பலவன் திருமலை அதிர ஆர்த்தெடுத்தான் முடிபத்திர மிதிகொள் சேவடி சென்றடைந்துய்மினே. சேவடி சென்றடைந்துய்மினே. திருச்சிற்றம்பலம். ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I request you all to kindly subscribe Naadhabrahmam YouTube channel. Kindly also follow our Facebook and Instagram page. Thank you.